வேற எதுவும் கேட்கணுமா?
சார் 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 ஒன்றும் இல்லை. தேனி தொகுதியில் வந்து, அதாவது பாஜக கூட கூட்டணி சேர்ந்து தேனி தொகுதியில் வந்து நீங்க நிற்கிற மாதிரி வந்து ஒரு நாளிதழ் வந்து செய்திகள் வெளியாயிருக்கு.
செய்திகள் பத்திரிகையில வர்ற செய்திகளை நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்க அந்த பத்திரிகையை எழுதுறவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இல்லை, நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி சேர போறீங்களா எப்படி சார்?
அதாவது தேர்தலில் கூட்டணி வைப்பதற்காக, பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு சில கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம். அது முழுமையடைந்த பிறகு உங்களுக்கு நாங்கள் சொல்றோம். அது மாதிரி நான் தேர்தலில் போட்டியிடுவதற்கான எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை.
இல்ல, கொள்கை ரீதியா வந்து ops சொல்லியிருக்காரு, கொள்கை ரீதியா நாங்களும் டிடிவியும் ஒன்னா சேர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சார் சொல்றீங்க?
நானும் திரு ops 6 மாதத்துக்கு முன்பே ஒன்றிணைந்து அரசியலிலே செயல்பட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கேன். அதை தான் அவர் சொல்லியிருக்கார்.
திருமதி sasikala வும் வந்து உங்க கூட்டணியில சேர்றதுக்கான இது இருக்கா?
அதாவது உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். உண்மையான அம்மாவின் தொண்டர்களாக நினைப்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம்.
சரி, எடப்பாடி வந்து அன்னைக்கு வந்து edappadi palanisamy வந்து அன்னைக்கு மதுரையில வந்து சொல்லியிருக்காரு, தவழ்ந்து தவழ்ந்து நான் வந்து பதவியை பிடிச்சேன் அப்படிங்கிறாரு. அது எப்படி சார் உண்மையா? அது
அதாவது எல்லாம் உழைத்து உழைத்து தான் மேல பதவிக்கு வருவாங்க. அவர் தவழ்ந்து வந்திருக்காருன்னா அவர் காலை பிடிச்சி தான் பதவிக்கு வந்திருக்காங்கிறத அவர் இன்றைக்கு ஒத்துட்டு இருக்காரு. அதான் உண்மையை ஒத்துட்டு இருக்காரு.
உண்மையை ஒத்துக்கிட்டாரு.
அதான உண்மை.
இந்த இபிஎஸ் ops வந்து ரகசியத்தை வெளியிடுவாங்கிறாங்க. உங்க தரப்புல நீங்க ஏதாவது ரகசியம் வெளியிடுறீங்க?
எனக்கு தெரியலங்க. ஏன்னா ஆட்சி பொறுப்புல இருந்தவங்களுக்கு தான் ரகசியங்கள் தெரியும்.
ஏற்கனவே 5 ஆண்டுகாலம் உங்க ஆட்சி
கேளுங்க. அதனால மக்கள் வந்து பழனிசாமிகிட்ட ஆட்சியை புடுங்கிட்டாங்க. திமுக தெரிஞ்சு இருக்குன்னு திமுக கையில கொடுத்திருக்காங்க. திமுக இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றாம மக்களை குறிவு அனைத்து தரப்பு மக்களையும், விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சிறு குறு தொழில்கள், பெரிய தொழில்கள் எல்லாமே இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. மக்கள் மீது சொத்து வரி, மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பேருந்து கட்டண உயர்வுன்னு வரிச்சுமைகளை ஏற்றுகின்ற மாடல் ஆட்சியா இருக்குது. திராவிட மாடல்ங்கிற பேர்ல திராவிட மக்களையே பாதிக்கின்ற ஆட்சியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் மாற்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் இருக்க முடியும் என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அதனால் வர இருக்கின்ற தேர்தல்களிலே எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவளிப்பார்கள் என்கின்ற உணர்வோடும் நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
தர்மபுரி மீட்டிங்ல ops வந்து அமமுக கொள்கையை பிடிச்சிருக்கனால அந்த கூட்டணியில உங்களோட கொள்கை என்ன? AMMK
கொள்கை என்னன்னு என்ன நீங்க வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமே. அம்மாவுடைய லட்சியங்களை, கொள்கைகளை, அம்மாவின் கனவாகிய ஏழை எளிய மக்களுக்கான பொற்கால ஆட்சியை அம்மா அவர்கள் இருந்திருந்தால் எப்படி கொடுத்திருப்பார்களோ அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலே அந்த ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் லட்சியம். அதுதான் எங்களது கொள்கை.
அதிமுக திமுக மாற்று சக்தியா இருக்கீங்கன்னா 234 தொகுதியிலும் போட்டியிடுற அளவுக்கு.
சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மாற்று சக்தியாக உருவாகி விடுவோம். தமிழ்நாட்டு மக்கள் எங்களை மாற்று சக்தியாக உணர தொடங்கிவிட்டார்கள் சொல்றோம், உருவாகிட்டு இருக்கோம்னு சொல்றோம். நிச்சயம் அதை நீங்கள் எதிர்பார்ப்பது போல தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை நாங்கள் அமைப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம்.
சார், பாராளுமன்ற தேர்தலில் வந்து
சார், இந்த கோடநாடு கொலை வழக்குல சார் மறுபடியும் குற்றவாளிகளை ஆரம்பத்துல இருந்து இப்ப விசாரணை பண்றாங்க. ஏற்கனவே விசாரணை பண்ணி சார்ஜ் பண்ண பிறகு இப்ப மறுபடியும் பண்றாங்க சார். இப்ப இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது கொடநாடு கொள்ளை மற்றும் கொலை எப்ப நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்பொழுது நாம் காவல்துறை மூலமும் பத்திரிகைகளையும் பொதுமக்கள் மத்தியிலையும் என்ன தெரியுது கேள்விப்படுறோம், நிறைய சாட்சிகள் அன்றைக்கு அழைக்கப்பட்டு விட்டன. அதனால காவல்துறை எப்படியும் அந்த கொலை கொள்ளைக்கு காரணமானவர்களை, பின்னணியிலே இருப்பவர்களை, அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து வர வேண்டும் என்பதற்காக முழு முனைப்பிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
சார், பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தா தேர்தல் சந்திக்க போறீங்க? பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தா தேர்தல் சந்திக்க போறீங்களா பார்லிமெண்ட்ல?
உங்க ஆசை அப்படின்னா அது காலம் நிறைவேற்றணும்னா அது மாதிரி நிறைவேற்றுமே தவிர நாங்க எந்த கட்சியோட பேசிட்டு இருக்கோம் எதையும் சொல்லல. எதுவுமே நிறைவு பெற்றால்தான் சொல்வதுதான் அரசியல் நாகரிகமாக இருக்கும். நிச்சயம் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இடம்பெறும்.